பிஸ்மில்லா வல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் அம்மா பஅத். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத மின் லிசானி யஃப்கஹு கௌலி ரப்பி ஸித்னி இல்மா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரித்தான சகோதர சகோதரிகளின் இஸ்லாமியுடன் பிறப்புகள், அல்ஹம்துலில்லாஹ், இறை அருளால் நாம் முதல் 10 பக்கத்தினுடைய இந்த நான்காம் ஜுஸுனுடைய முதல் 10 பக்கத்தினுடைய மீள்பார்வை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். குர்ஆன் பக்கம் 61லிருந்து 70, நான்காம் ஜுஸுனுடைய முதல் பாதி. இந்த 10 பக்கத்தை மாஷா அல்லாஹ் நம்ம கிட்டத்தட்ட 5 வாரங்களில் படித்தோம். அதை ஒரே நாளில் இன்ஷா அல்லாஹ் நம்ம என்ன செய்ய போகிறோம், ரிவைஸ் பண்ண போகிறோம். ஒரு மீள்பார்வை கடகடன்னு பார்க்க போகிறோம். பாருங்கள், அல்ஹம்துலில்லாஹ், பாயிண்டர் வைஸ் நம்ம இன்ஷா அல்லாஹ் இதை நம்ம ரிவ்யூ பண்ண போகிறோம். பாருங்கள், 61வது பக்கத்தில் லன் தனாலுல் பிர் என்ற அந்த ஜுசு ஆரம்பித்தது. நீங்கள் விரும்பியதை செலவு செய்யாத வரைக்கும் நன்மை பெற முடியாது என்று அல்லாஹ் அந்த ஜுசு ஆரம்பித்தான். அதை நன்மை செய்வதில், செலவு செய்வதில் நன்மை, எதை செலவு செய்வதில் அல்லாஹ் அதிகமாக நன்மை வச்சிருக்காங்க, அதை பார்த்தோம். இதனுடைய பின்னணியை தெரிஞ்சுக்கிட்டோம். அதாவது அபு தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பைருஹா எனக்கூடிய தோட்டத்தை இந்த வசனம் இறங்கினதுக்கு பிறகு வந்து அல்லாஹ்வுடைய தூதர் இடத்துல கொடுத்து அது அல்லாஹ்வுக்காக தர்மம் செய்கிறேன்னு சொன்னாங்க. ரசூலா அதை வந்து உறவினர்கள் மத்தியில் நீங்கள் பிரித்து கொடுங்கன்னு சொன்னாங்கங்கிற சம்பவத்தை நம்ம பார்த்தோம். இதை 61A. 61Bயில் வந்து பனி இஸ்ரவேலர்களுக்கு எல்லா உணவுகளும் ஹலாலாக்கப்பட்டிருந்தது, அவர்களே ஹராமாக்கி கொண்டதை தவிர, அதாவது இஸ்ராயில் அவர் எனக்கூடிய யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் தனக்குத்தானே ஹராமாக்கி கொண்டதை தவிர, அதை பற்றி நம்ம பார்த்தோம். அதனுடைய அந்த நேர்ச்சி செஞ்சுருந்தாங்க, அதனால் அவங்க வந்து ஒட்டகப்பால் ஒட்டக இறைச்சி தனக்குத்தானே ஹராமாக்கிக்கிட்டாங்க. அது அவங்களுக்காக அவங்க தனக்குத்தான் மட்டும்தான் ஆக்கிக்கிட்டாங்க, பின்னால் வந்த மக்களுக்கு அதை இல்லை என்பதை பற்றின விவரங்கள் எல்லாம் இதில் சொல்லப்பட்டிருந்தது. ஞாபகம் இருக்கா? 61Cல நம்ம பார்த்தது முதல் இறையெல்லாம் காபா, அதை பற்றி அல்லா தஆலா சொல்கிறேன். இன்ன அவ்வள பைத்தி உதயலின்னாஸ் லல்லதி பி பக்கா, பக்கா எனக்கூடிய மக்காவில் அமைக்கப்பட்ட காபத்துல்லா என்பதுதான் உலகத்திலேயே முதலாவதாக கட்டப்பட்ட இறை இல்லமாகும் என்று சொல்லி அங்கே மகாம் இப்ராஹிம் இருக்குது. அங்கே அந்த காபாவுக்குள் நுழைந்தவர் அபயம் பெற்று விட்டார். அல்லாவுக்காக வேண்டி ஹஜ்ஜு செய்வது யாருக்கு சக்தி இருக்குதோ அவங்க மீது கடமையாகும். மனிசதா இலை சபீலா, அதற்கு வாய்ப்பு வசதி உள்ளவங்க. அந்த சபீலா என்பதற்கு தஃசீர் பார்த்தோம். ரிஹ்லா, அதே மாதிரி ஜாத், அதுக்கான உணவு வசதிகளும் சென்று சேர்வதற்கான வாகன வசதியும் பொருளாதார யார்கிட்ட இருக்கோ அவங்களுக்கு மீது அதை கடமை அப்படிங்கிறத பார்த்தோம். கடைசி 61Dல நம்ம பார்த்தது வேதக்காரர்கள் நிராகரிப்பும் தடுக்குதலும். ஆனால் வேதக்காரர்கள் அல்லாவை தொடர்ந்து நிராகரித்து கொண்டு இருக்கிறாங்க, அல்லாவுடைய பாதையை விட்டு மக்களை, இஸ்லாத்தை விட்டு மக்களை தடுத்து கொண்டு இருக்கிறாங்க. அல்லாஹ் அதை வந்து சொல்கிறான், நீங்கள் செய்யக்கூடிய விஷயத்தை அல்லாஹ் கண்காணிக்காமல் பார்க்காமல் இல்லை, நீங்கள் அல்லாஹ் பயந்து கொள்ளுங்கள் என்று எச்சரித்த செய்தியோடு அந்த 61 ஃபர்ஸ்ட் பேஜ் நிறைவடைந்தது. அடுத்து 62வது பக்கம், இதில் வந்து 4 விஷயங்களை பார்த்தோம். முதல் விஷயம் 62A, நம்பிக்கையாளர்களை அல்லாஹ்வுக்கு அஞ்சுங்கள். ஏ அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்தி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரசங்கங்களில் ஓதக்கூடிய 3 வசனங்கள், இதுவும் ஒன்று. அல்ஹம்துலில்லாஹ். அந்த அடிப்படையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அதாவது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல்லாஹ்வை எந்த அளவுக்கு அஞ்ச வேண்டுமோ அந்த அளவுக்கு அஞ்சும்படியாக இந்த வசனத்தில் சொல்லியிருக்கிறான். இதுக்கான விவரங்கள் இன்னும் விரிவான தஃசீர்களை நம்ம பாடத்தில் பார்த்தோம். 62bல கயிற்றை உறுதியாக பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். அதாவது அல்லாஹ்வுடைய கயிற்றை, இது குர்ஆனே அல்லாஹ் தஆலா சொல்ல வரான், அல்லாஹ்வுடைய வேதத்தை சொல்ல வரான். ஒற்றுமையாக இருங்க, நீங்கள் பகைவர்களாக இருந்தீங்க உங்களுக்கு மத்தியில் அல்லாஹ் தஆலா வந்து இணக்கத்தை ஏற்படுத்தினா, அதுக்கப்புறம் நீங்கள் சகோதரர்கள் ஆயிட்டீங்கன்னு அல்லாஹ் தஆலா சஹாபாக்களை பற்றி சொல்லி இப்படி தான் நம்மளும் இருக்கணும், ஒற்றுமையாக இருக்கணும் என்பது பற்றியான விஷயங்களை இதில் நம்ம பார்த்தோம். 62Cல நம்ம பார்த்தது நன்மையின் பக்கம் அழைக்கும் ஒரு குழு, வல்தக்கும் மின்கும் உம்மத்துன் யதுஊன இலல் கைர் யஅமுருன பில் மஅரூஃப் யன்ஹவுன அனில் முன்கர். உங்களில் ஒரு குழு இப்படி இருக்க வேண்டும், நன்மையின் பக்கம் அழைத்து கொண்டு நன்மையை ஏவி தீமையை தடுக்கக்கூடிய ஒரு கூட்டம் இருக்கணும், அவங்க தான் வெற்றியாளர்கள், நீங்கள் வந்து பிளவுபட்டவர்களை போன்று ஆகிவிடாதீர்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி ஒற்றுமையாக இருங்க, மக்களை நன்மையின் பக்கம் அழைங்க, நன்மையை ஏவி தீமையை தடுக்கக்கூடிய ஒரு சமூகமாக இந்த இஸ்லாமிய சமூகம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத் என்பது இருக்க வேண்டும். அதில் ஒரு குழு இதை ஒரு முழுமையாக இதை செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா சொன்னான். இதற்கூட விளக்கத்தை நம்ம விரிவாக பார்த்தோம். 62Dல கடைசி நம்ம பார்த்தது வெள்ளை மற்றும் கருப்பு முகங்கள். யோம தபியத்து உஜூ வ தஸ்வத் உஜூ, சில முகங்கள் நாளை மறுமையில வெண்மையாக இருக்கும், ஈமான் கொண்டு நல்ல அமல்கள் செய்த அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தோடு இருக்கக்கூடியவைகள். சில முகங்கள் கருத்திருக்கும், இறைவனை நிராகரித்த முகங்கள் என்று இதனுடைய விரிவுரையில் நம்ம இன்னும் தெளிவாக பார்த்தோம். இன்னும் சொல்லப்போனால் அஹ்லு சுன்னா வல் ஜமா எனக்கூடிய அல்லாஹ்வுடைய அந்த மார்க்கத்தின் சரியான நிலைப்பாட்டில் இருக்கக்கூடியவங்களுடைய முகங்கள் வெண்மையானதாக இருக்கும். பிதத்தான செயல்பாடுகளுக்குரியவர்கள், முழுமையான வழிகேட்டு பிரிவை சார்ந்தவர்கள் எல்லாம் கருமையான முகம் கொண்டவர்களாக நாளை மறுமையில் இருப்பாங்க. முஷ்ரிக்கீன்களும் எல்லா விதமான இஸ்லாம் அல்லாத எல்லா வழிகேட்டில் இருந்தவங்களும் அப்படி தான் இருப்பாங்கிறனுடைய விளக்கங்கள் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அவங்களோட தஃசீர், மற்ற தஃசீர் எல்லாத்தையும் நம்ம அந்த இடத்துல பார்த்தோம். ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். மூன்றாவது 63வது பக்கம் 63rd page, இதிலே 4 செய்திகள் பார்த்தோம். இதில் முதலாவது செய்தி 63A என்பது நீங்களே சிறந்த சமுதாயம். கூன்தும் ஹைர உம்மத்தின் உஹ்ரிஜத் லின்னாஸ், நன்மையை ஏவி தீமை தடுக்கக்கூடிய சமூகமாக அல்லாஹ்வின் மீது ஈமான் கொண்டு இந்த ரெண்டு சிறந்த செயல்களை செய்யறதுனால வந்திருக்கக்கூடிய சமுதாயத்தில் நீங்கள் தான் சிறந்த சமுதாயம் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். இதனுடைய நிறைய விளக்கங்கள் நம்ம படித்தோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்து தான் முத முதல்ல சொர்க்கத்துக்கு போகிறாங்க. 120 அணிகளில் 80 அணியாக நம்ம தான் இருப்போம். அதே மாதிரி அதாவது மூன்றில் ஒரு பகுதி நம்ம சொர்க்கவாசியாக இருப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது சஹாபாக்கள் தக்பீர் சொன்னாங்க. அப்புறம் பாதின்னு சொன்னாங்க. இன்னும் சில ஹதீஸ்களில் மூன்றில் இரண்டு பகுதியாக நாம தான் சொர்க்கவாசியாக இருப்போம்லாம் சொன்னாங்க. ஸோ இந்த அடிப்படையில் எல்லா ரீதியிலும் நம்ம தான் சிறந்த சமுதாயம். இது சம்பந்தப்பட்ட நிறைய விளக்கங்கள் மாஷா அல்லாஹ் நம்ம பார்த்தோம். அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். அடுத்தது 63Bல பார்த்தோம், வேதக்காரர்கள் நம்பிக்கை கொண்டிருந்தால், அதாவது வேதக்காரர்கள் நம்பிக்கை கொண்டிருந்தால் அது அவங்க நன்மையாக இருந்திருக்கும். ஆனால் அவங்க ஈமான் கொள்ளாமல் இருக்கிறாங்க, அது அவங்களுக்கு தான் தீங்கு, அல்லாஹ்வுக்கு அவங்க எந்த தீங்கு செஞ்சிட முடியாது நல்லா சொன்னேன். இது 63B. 63Cல தெரிந்தது படித்தது அவமானம் வறுமையும் அவர்களை தாக்கின. அவங்க வேதக்காரர்கள் வேதத்தில் சரியான விளக்கங்கள் சொல்லப்பட்ட பிறகும் அதை புறக்கணித்ததன் காரணத்தினால அல்லாஹ் அவர்கள் மீது இழிவையும் வறுமையும் சாட்டினா அவர்கள் இப்படிப்பட்ட நிலையில தான் உலகத்துல அவங்க சுற்றி திரியக்கூடியவங்களாக அவங்க இருந்தாங்க. இன்னும் பல பகுதிகளில் இருந்துட்டு இருக்காங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அடுத்து 63Dல நம்ம படித்தது எல்லாம் ஒரே மாதிரி இல்லை, அதாவது வேதக்காரர்கள் எல்லாம் ஒரே மாதிரி கிடையாது. அவர்களிலும் உம்மத்துன் காயிமா யத்லூன ஆயாத்தில்லாஹி அனா லைலி வ வஹும் யஸ்ஜுதூன். அதாவது அந்த வேதக்காரர்கள் நல்லவர்களும் இருக்கிறாங்க. குரானை கொண்டு ஈமான் கொண்டு இரவு முழுக்க அல்லாஹ்வை தொழுது வேதத்தை ஓதக்கூடியவர்கள் இருக்காங்க. அப்துல்லா பின் சலாம், அசத் உசேது போன்றவர்கள் வேதக்காரர்கள், இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள். ஒரு சில விஷயங்களை நம்ம சாயலபா போன்றவர்கள் எல்லாம் நல்ல மக்கள், இப்படிப்பட்டவங்களும் அவங்க இருக்கிறாங்க. நன்மையில் அவங்க போட்டி போடுறாங்க, நன்மையை ஏவி தீமை தடுக்கிறாங்க, நல்லவர்கள் என்றால் அதில் சொல்கிறோம். அப்போ வேதக்காரர்கள் நல்லவங்களும் இருக்காங்கிறது இதில் நம்ம படித்தோம். அடுத்து 64வது பக்கம். 64வது பக்கத்தினுடைய 4 செய்திகள் 64A நம்ம படித்தது, செல்வமும் குழந்தைகளும் காஃபிர்களுக்கு பயனளிக்காது. இறை நிராகரிப்பாளர்களுக்கு அவங்க எவ்வளோ பெரிய செல்வந்தர்களாக எத்தனை குழந்தை பாக்கியங்கள் கொண்டவர்களாக இருந்தாலும் அவங்களுக்கு எந்த பலன் அளிக்க மாட்டாங்க, அவங்க நரகவாதியாக தான் போக போகிறாங்க என்ற இடத்துல சொல்லி, அவர்கள் செலவு செய்யக்கூடியது என்பது காற்றால் அடித்து செல்லப்படக்கூடிய ஒரு நிலையை போன்றுதான், அது நிலையானதல்ல, அது அவங்களுக்கு பலன் தரக்கூடியதல்ல என்று அல்லாஹ் சொல்லி, அவங்களுக்கு எந்த விதமான பலனும் அவங்க இந்த தர்மம் செய்வதனாலோ அல்லது இஸ்லாத்தை அழிப்பதற்காக என்னெல்லாம் செலவு செய்கிறாங்களோ அதை கொண்டு அவங்களுக்கு எந்த பலனும் நாளை மறுமையில் இருக்காதுன்னு அல்லாஹ் சொல்கிறான். 64 பியில் நம்ம பார்த்தது மற்றவர்கள் நெருக்கமாக்காதீர்கள். அதாவது ஈமான் கொண்டவர்களே, முஸ்லீம் அல்லாதவர்கள், இஸ்லாம் அல்லாதவர்கள் உற்ற தோழர்களாக ஆக்கி கொள்ளாதீருங்க. அவங்க உங்களுக்கு எதிராகத்தான் நாடுறாங்க, உள்ளத்துல மறைச்சு வச்சுக்கிறாங்க. அவங்க வெளிப்படையாக சில விஷயத்த சொல்லவும் செய்கிறாங்க, உள்ளத்துல அவங்க மீது விரோதங்கள், குரோதங்கள், பொறாமை மறைச்சு வச்சிருக்காங்க. அது ரொம்ப பெருசு, உங்களுக்கு தெரியாது. அதனால இஸ்லாம் அல்லாதவர்களை, இறை நம்பிக்கை அல்லாதவர்களை உற்ற தோழர்களாக ஆக்கிக்காதீங்கன்னு அதில் சொன்ன அதனோட விளக்கத்தையும் பார்த்தோம். 64Cல நம்ம பார்த்தது, நீங்கள் அவர்களை நேசிக்கிறீர்கள், அவர்கள் உங்களை நேசிப்பதில்லை. அப்போது நீங்கள் அவங்க மீது வெள்ளேந்தித்தனம்னு சொல்லுவோம், அந்த மாதிரி நீங்கள் அவங்களை நேசிக்கிறீங்க, அவங்களுக்கு நன்மை நாடுறீங்க. ஆனால் அவங்க வெளிப்படையாக உங்ககிட்ட நண்பர்களை போன்று நடித்தாலும் உள்ளத்துல பெரிய குரோதத்தோடு இருக்கிறாங்க. உங்களை விட்டு போனதுக்கப்புறம் கைகளை கடிச்சிக்கிறாங்க உங்க மேல இருக்கிற கோவத்தில் என்ற அளவில் சொல்லி, உங்க கோவத்தில் நீங்க செத்து போங்கடா என்ற அளவில் சொன்ன வசனத்தெல்லாம் நம்ம இந்த இடத்துல பார்த்தோம், விளக்கத்தோட பார்த்தோம். 64Dல பார்த்தது உங்களை நலன் அவர்களுக்கு வருத்தம். அப்போ நீங்க நல்லா இருந்தால் உங்களுக்கு நன்மைகள், உங்களுக்கு நல்ல ஆதாயங்கள், ஆரோக்கியங்கள், பொருளாதாரம், செல்வம், செழிப்புகள் இது கிடைச்சா அவங்களுக்கு ரொம்ப அது வருத்தத்தை தருது. இந்த அளவுக்கு அவர்கள் கெட்ட எண்ணம் பிடித்தவர்களாக இருக்கிறாங்க என்ற அளவில் சொல்லி காட்டினா. இதோட 64th பக்கம் முடிந்தது. அந்த 64வது பக்கத்தினுடைய கடைசி வசனம் 121ல பத்ருடைய அந்த நிகழ்வு ஆரம்பமானது. ஓகே, அதுதான் இங்க என்ன அப்படின்னு சொன்னா கோழைகளாக இரு பிரிவினர்கள், அதாவது உஹதனுடைய அந்த சம்பவம், உஹதனுடைய அந்த சம்பவம். இதுல என்ன அல்லாஹ் சொல்லி காட்டுறான் அப்படின்னா, இது ஹம்ம தாயிஃபத மின்கும் அன் தஃப்ஷலா, இரு பிரிவினர், உங்கள ரெண்டு கூட்டத்தார்கள் அவர்கள் கோழைகளாக ஆகிவிட்டு தைரியம் இழந்துட்டாங்க. ஆனால் அல்லாஹ்வின் மீது மூமின்கள் நம்பிக்கை வைக்க வேண்டும் என்றால், அதில் மூமின்கள் இருக்கக்கூடிய ரெண்டு கோத்திரத்தாரை பற்றி சொன்னது யாருன்னு பார்த்தோம். பனு ஹாரிசா, பனு சலமா எனக்கூடிய ரெண்டு கோத்திரத்தார்கள் அவங்க கொஞ்சம் தைரியம் இழந்தாங்க. அது அல்லாஹ் தஆலா வந்து சொல்லி காட்டிட்டு, அல்லாஹ் பத்ரில் நீங்கள் குறைவாக இருக்கும்போது உங்களுக்கு உதவி செய்யலையா என்று அல்லாஹ் தஆலா உஹது நேரத்தில் அந்த பத்ருடைய வெற்றி நினைவுபடுத்தி, நீங்கள் தைரியம் இழக்கக்கூடாது, தைரியமாக இருங்க. நீங்கள் 700ஆக இருந்த போதிலும் இறை நிராகரிப்பார்கள் 3000ஆக இருந்த போதிலும் அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான்னு சொல்லி 65Bயில் அந்த வசனத்தெல்லாம் பார்த்தோம். மலக்குகள் மூலமாக இறங்கிய உதவி. அப்போ நீங்கள் வந்து அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்து நீங்கள் இருக்கும் பட்சத்தில் 3000 வானவர்களை கொண்டு அல்லாஹ் தஆலா உதவி செய்வான். இனி நீங்கள் பொறுமையாக இறையச்சத்தோடு நீங்கள் இருந்தீங்கன்னா அல்லாஹ் உங்களுக்கு 5000 வானவர்களை கொண்டு உதவி செய்வான். சொன்ன மாதிரி அல்லாஹ் தஆலா அந்த அளவுக்கு 3000 வானவர்களை இறக்கி உதவி செய்தா அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இது பத்ரில் நடந்தது, அதே போன்று உஹதில் நடந்தது. இதில் இருக்கக்கூடிய இன்னும் மேலதிகமான கருத்துக்கள், கருத்து வேறுபாடுகள் எல்லாத்தையும் நம்ம தஃசீரில் பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் அது உங்களுடைய நினைவில் இன்ஷா அல்லாஹ் இருக்கும். அடுத்து 65 சீல நம்ம பார்த்தது அல்லாஹ்விடமிருந்து வந்த நற்செய்தி என்னது அப்படின்னு சொன்னால், அல்லாஹ் வந்து ஒரு வெற்றியை உங்களுக்கு ஏற்படுத்தினான். இந்த ஒரு வானவர்களுடைய வருகையை உங்களை வலுப்படுத்தக்கூடியதற்காக, உங்களை உற்சாகப்படுத்தக்கூடியதற்காக, உங்களுக்கு வலு சேர்ப்பதற்காக அல்லாஹ் தஆலா இதெல்லாம் ஏற்படுத்தினான் என்று சொல்லி அடுத்த ஒரு விஷயமும் இதில் இருந்தது. 65 சில நபியே லைஸலக மினல் அம்ரி ஷையுன் அவ் யதூப் அலைஹிம் அவ் யுஅஸிப் ஃபைன்னஹும் ஸாலிமுன். அதாவது நீங்கள் வந்து எல்லா விஷயத்திலும் நீங்கள் அதிகாரம் எடுக்க முடியாது. அல்லாஹ் வந்து சிலரை மன்னிக்கலாம் அல்லது சிலரை தண்டிக்கலாம், அவங்க அநியாயக்காரர்கள் என்றனால. அதனால் நீங்கள் எல்லாருக்குமே நீங்கள் வந்து சாபமிடக்கூடாது என்று அல்லாஹ் தஆலா சொன்ன அந்த சம்பவத்தை பார்க்குறோம். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சிலருக்காக என்ன செஞ்சாங்க, கொடிய விரோதிகளுக்காக அவர்கள் பத்வா செய்தார்கள், குனூத்து ஓதி துவா செஞ்சாங்க. சஃப்வான், அதே மாதிரி சுஹைல், இது ஒரு 3 பேருடைய பேரை நம்ம பார்த்தோம். இவங்களுக்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சாங்க. ஆனால் அல்லாஹ் அவங்களை மன்னிச்சு அவங்களுக்கு இஸ்லாத்தை கொடுத்தான். பிற்காலத்தில் அவங்க முஸ்லீம்களாக ஆனாங்கன்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். இந்த மாதிரி நிகழ்வுகளையும் நம்ம இந்த இடத்துல பார்த்தோம். அடுத்து 65 டியில் கடைசியாக பார்த்தது வட்டியை உண்ணாதீர்கள் என்ற இடத்துல எச்சரிக்கக்கூடியது. மூமின்களே, வட்டி உண்ணக்கூடியவர்களாக நீங்கள் இருக்காதீங்க, அல்லாஹ் பயந்து கொள்ளுங்க. அல்லாஹ் வட்டி உண்பவர்களுக்கு, வட்டியில் ஈடுபடுபவர்களுக்கு நரகத்தை எச்சரிக்கிறான் அல்லாஹ் தஆலா சொன்னான். அடுத்து 66வது பக்கத்தினுடைய 4 பாயிண்டர்ஸில் ஃபர்ஸ்ட்டு 66 ஏவா நம்ம பார்த்தது மன்னிப்பு மற்றும் சொர்க்கத்தை நோக்கி விரைந்து செல்லுங்கள். வசாரிஉ இலா மக்ஃபிரத்தி மின் ரப்பிக்கும் வஜன்னத்தின், மன்னிப்பும் சொர்க்கமும் அல்லாஹ்வின் தரப்பிலிருந்து வாக்களிக்கப்பட்டு இறையச்சம் உள்ளவங்க வாக்களிக்கப்பட்டிருக்கு. அந்த இறையச்சம் உள்ளவங்க யாரு? சிரமமான நிலைமையிலும் சந்தோஷமான நிலைமையிலும் அவங்க செலவு செய்வாங்க, கோபத்தை அடக்கிக் கொள்வார்கள், மக்களை மன்னிப்பார்கள். அல்லாஹ் இப்படிப்பட்ட நல்லடியார்களை விரும்புகிறான்னு சொல்லி இந்த நற்பண்புகள் எல்லாம் அல்லாஹ் தஆலா சொன்னா இந்த நற்பண்புகளுக்கு இருக்கக்கூடிய சிறப்புகள் எல்லாத்தையும் நம்ம ஹதீஸ் மூலமாக நம்ம பார்த்தோம். 66 பியில் நம்ம தெரிஞ்சுக்கிட்டது அவர்கள் ஒழுக்கக்கேடு மற்றும் தவறுகளுக்கு மன்னிப்பு கேட்கிறார்கள். அதாவது மூமின்கள் ஏதாவது பாவங்கள் தவறுகள் செய்துவிட்டால் உடனே அல்லாஹ் நினைச்சு அல்லாட்ட வந்து மண்டிட்டு அல்லாட்ட துவா செய்வாங்க, பாவ மன்னிப்பு கேட்பாங்க. அல்லாஹ் தவிர யாரும் மன்னிக்க முடியும்னு சொல்லி கேட்பாங்க. செய்கிற பாவத்தை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்க மாட்டாங்க. இவங்களுக்கு அல்லாஹ் மன்னிப்பை வாக்களிக்கிறான், சொர்க்கத்தையும் வாக்களிக்கிறான் என்று அல்லாஹ் தஆலா வந்து சொல்றான். அப்போ 66 பியில் மூமின்கள் பாவம் செஞ்சாலும் தௌபா செய்து அல்லாஹ் இடத்துல சொர்க்கத்தை பெறுபவர்களாக இருப்பாங்கன்னு சொல்லி காமிச்சான். இதோட விளக்கத்தையும் பார்த்தோம். 66 சியில் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் முந்தைய மக்களுடைய முடிவு. அதாவது இதற்கு முன்னால் வாழ்ந்த மக்கள் எத்தனை பேர் வாழ்ந்து அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டவங்களும் இருக்காங்க, அல்லாஹ்வுக்கு மாறு செஞ்சு அழிக்கப்பட்டவங்களும் இருக்காங்க. அந்த பொய்யர்களுடைய முடிவு என்னானது என்று பூமியில் சுற்றி திரிந்து பார்த்து நீங்கள் பாடம் படிப்பினை பெற்றுக் கொடுங்கன்னு என்று அல்லாஹ் தஆலா சொன்ன செய்தி இங்கே பார்த்தோம். அடுத்து 66 டியில் கடைசியாக நம்ம பார்த்தோம், வழி விலக்காதீர்கள், துக்கப்படாதீர்கள். அதாவது மூமின்களுக்கு அல்லாஹ் தஆலா அடுத்து ஒரு அவர்களை வலுப்படுத்தக்கூடிய, அவர்களை தேற்றும் சில உபதேசங்களை செஞ்சால் நீங்கள் கவலைப்படாதீங்க, மூமின்களாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் தான் உயர்ந்தவர்கள் என்று அல்லாஹ் தஆலா சஹாபாக்களுக்கு சொன்ன அந்த ஆறுதலான வசனங்கள். வத்தில்கல் ஐயாம் நுதாவிலுஹா பைனன்னாஸ், நல்ல ஒரு ஆறுதல். அதாவது உஹதுல வந்து சில பின்னடைவு, தோல்வி, பாதிப்பும் ஏற்பட்டது, பத்ரில் வெற்றி கிடைத்தது. அதான் அல்லாஹ் தஆலா சொன்னான் வத்தில்கல் ஐயாம் நுதாவிலுஹா பைனன்னாஸ், இந்த நாட்கள் எல்லாத்துல சுழற்றி சுழற்றி கொண்டு வர்றான், பாதகமாகவும் சாதகமாகவும், வெற்றியும் வரும் தோல்வியும் வரும் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி, இதில் சோதனை இருக்கிறது, ஈமானுக்கான சோதனை இருக்கிறது, பாடம் படிப்பினைகள் இருக்கிறது என்று சொல்லி அல்லாஹ் தஆலா வந்து கைவிடாமல் நீங்கள் அதுக்காக கவலைப்படாதீங்க, நீங்கள் உண்மை மூமின்களாக இருந்தால் என்னைக்கு நீங்கள் தான் மேலானவர்கள் என்று அல்லாஹ் தஆலா சொன்னான். அடுத்து 67வது பக்கம் அதனுடைய 4 செய்திகள் 67A நம்ம பார்த்தோம். சோதனை இல்லாமல் சொர்க்கமா? அப்போ அல்லாஹ் தஆலா மூமின்களுக்கும் சோதனை தருவான், சஹாபாக்களுக்கும் சோதனை தருவான், ரசூலுல்லாவுக்குமே பல் உடைந்தது, முகம் கன்னம் கிழிந்தது, இந்த மாதிரியான பாதிப்பு ஏற்பட்டது. அப்போ சோதனை இல்லாமல் சொர்க்கம் இல்லைங்கிற ஒரு அடிப்படை இந்த இடத்துல சொன்னால் அது ரொம்ப முக்கியமான வசனம். அம் ததுஹுலுல் அம் ஹசிபுத்தும் அன் ததுஹுலுல் ஜன்னத வலம்மா யஅலமில்லாஹு அல்லதீன ஜாஹது மின்கும் வயஅலம ஸாபிரீன், உங்களில் பொறுமையாளர்களையும் உங்களில் போராளிகளையும் அல்லாஹ் கண்டுகொள்ளாதவரை நீங்கள் சொர்க்கத்தில் நுழைந்து விடலாம் என்று நினைக்கிறீர்களா என்று அல்லாஹ் தஆலா சொல்லி, அல்லாஹ் தஆலா வந்து சோதனை இருக்க தான் செய்யும், அதை நீங்கள் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி, நீங்கள் வந்து எதிரிகளை சந்திப்பதற்கு முன்பாக மரணத்தை நீங்கள் ஆசைப்பட்டு தான் கொண்டிருந்தீர்கள். ஆனால் அதுக்கப்புறம் எதிரிகளை பார்த்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் நீங்கள் தளர்ந்துட்டீங்க, ஒரு சிலர் வந்து பயந்துட்டீங்கன்னு அல்லாஹ் தஆலா சொல்லி காமிச்சான். இதில் தான் ஷஹீதாக வேண்டும் என்ற எண்ணம் அது ஆகுமானது, அது நன்மையானது, அது வெறுக்கத்தக்கதல்ல என்ற விளக்கத்தில் நம்ம பார்த்தோம். தஃசீர் சாதியில் அது ஞாபகம் இருக்கும் உங்களுக்கு. சரி, 67B நம்ம பார்த்தது நபிசுல்லாஸ்லாம் அவர்கள் ஒரு தூதர் தான். அதாவது நபிசுல்லாஸ்லாம் அவர்கள் ஒரு தூதர் தான், அவருக்கு முன்னாடி எத்தனை தூதர் வந்திருக்கிறாங்க, அதனால இந்த முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறந்துட்டாங்கன்னா நீங்கள் உங்கள் மார்க்கத்திட்டு பின்வாங்கிறீங்களா அல்லாஹ் தஆலா கேட்டான். ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறந்துட்டாங்கிற வதந்தி இப்னு கமியா அப்படிங்கிறவன் ரசூல்லாவை தாக்கிட்டான். ஆனால் கொலை செஞ்சுட்டு தான் அவன் சொன்னான். அதே மாதிரி ஷைத்தானும் கூக்குரலிட்டு ரபி அவர்கள் கொல்லப்பட்டுட்டாங்கன்னு சொன்னதுக்கப்புறம் பல சஹாபாக்கள் சில மூமின்களும் கூட போர்க்களத்தை விட்டு புறம் ஒதுக்கிட்டு ஓடினாங்க, செதறி ஓடினாங்க. அப்போ அல்லாஹ் தஆலா கேட்குறேன், ஏன்னா அவர் இறந்துட்டா அதுக்காக நீங்கள் ஓடிடலாமா என்று அந்த பலகீனமான மூமின்கள் அல்லாஹ் தஆலா கேட்டது. இது இந்த வசனத்தை வந்து அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு எந்த ரசூல்லா மௌத்தா போனதுக்கு அப்புறம் கூட ஓதி காமிச்சாங்க. அப்பதான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுடைய மௌத்தை அவர்கள் உணர்ந்தார்கள் அப்படிங்கிற விளக்கத்தை நம்ம இந்த இடத்துல பார்த்தோம் இப்னு கசீர்லேருந்து. சரி, 67C பார்த்தது அல்லாஹ்வின் அனுமதியுடன் தான் மௌத்து நிகழும். அப்போ முனாஃபிக்கீன்களை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் என்ன சொன்னாங்க, வீட்டில் இருந்திருந்தா மௌத்தா இருந்திருக்க மாட்டாங்க, போருக்கு போகாமல் இருந்திருந்தா மௌத்தா இருந்திருக்க மாட்டாங்கன்னு வந்து சொன்னாங்க ஷஹீதானவங்களெல்லாம் பார்த்து. அதான் அல்லாஹ் தஆலா சொல்றான், எங்கிருந்த போதிலும் குறிப்பிட்ட தவணையில் மௌத்து வரதான் போகுது. யார் இம்மையை எதிர்பார்க்குறாங்களோ அவங்க இம்மையினுடைய நன்மை, யார் மறுமை எதிர்பார்க்குறாங்களோ அவங்க மறுமையினுடைய நன்மை என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். அப்போ அல்லாஹ்வோட அனுமதியோடு தான் மௌத் என்பது நிகழ்கிறது. அவசரப்பட்டனால யாருக்கும் மௌத்து வந்துருச்சுங்கிறது கிடையாது. அல்லாஹ் எழுதி நாடி அல்லாஹ் அவரவருக்கான மௌத்து கொடுக்குறான். 67D கடைசியாக நம்ம பார்த்தோம், நபிமார்களுடன் சேர்ந்து போர் செய்த நல்லடியார்கள். அப்போது இதற்கு முன்னாடி எத்தனை நபிமார்கள் வந்திருக்கிறாங்க, அவங்களோட நல்லடியார்கள் வந்து போர் செஞ்சிருக்கிறாங்க. அவங்க எந்த நிலையிலையும் அவங்க தைரியம் இழக்கலை, வலு விளக்கலை, உறுதியாக நின்று போர் செஞ்சாங்க, பொறுமைசாலிகளாக அவங்க இருந்தாங்க. அவங்க நிறைய நல்ல துவாக்கள் செஞ்சாங்க, எங்களுடைய பாவங்களை மன்னிச்சிருவாயாக, எங்களுடைய வரம்பு மீறுதலை மன்னித்தருவாயாக, நாங்கள் செய்த குற்றங்களை மன்னிப்பாயாக, எங்களுடைய பாதங்களை போர்க்களத்தில் ஸ்திரமாக வைப்பாயாக அப்படின்லாம் அவங்க துவா செஞ்சிருக்காங்கன்னு சொல்லி அதை சஹாபாக்களுக்கு சொல்லி நீங்கள் இந்த மாதிரி துவா செய்யக்கூடிய வலுவானவர்களாக நீங்கள் இருக்கணும், முன்னுதாரணமாக நீங்கள் திகழணும்னு அல்லாஹ் தஆலா சொன்னான். 68வது பக்கத்தில் அல்லாஹ் அவங்களுடைய துவாவை ஏற்றுக்கொண்டு சிறந்த கூலியை வழங்கினான்னு சொல்லிட்டு அடுத்து காஃபிர்களுக்கு கீழ்ப்படியாதீர்கள்ங்கிற ஒரு உபதேசத்தை மூமின்களுக்கு சொல்கிறான். 68a. அதாவது மூமின்களே, நீங்கள் இறை நிராகரிப்பாளர்களுக்கு நீங்கள் கட்டுப்பட்டு விட்டால் உங்களை இஸ்லாத்தை விட்டு திருப்பிடுவாங்க, பார்த்துக்கிறீங்க. அல்லாத உங்களுக்கு எஜமானன் பாதுகாவலன், அவனை மட்டுமே நீங்கள் அவன் பேச்சு மட்டும் தான் கேட்கணும், இந்த காஃபிர்கள் பேச்சுக்கு நீங்கள் செவி மடுத்துறாதீங்கன்னு அல்லாஹ் தஆலா சொன்ன வழிக்கு எடுத்துருவாங்கன்னு. 68bல பார்த்தோம், காஃபிர்களுடைய இதயங்களில் திகில். ஆனால் உஹதுல வந்து ஒரு செகண்ட் ஹாஃப்ங்கிறது இறை நிராகரிப்பாளர்களுக்கு ஃபேவராக தான் இருந்தது. வந்து அடித்து நிறைய 70 சஹாபாக்களை கொண்டுட்டு போயிட்டாங்க. ஆனாலும் திரும்ப வந்து தாக்கலாம் நினைக்கும் போது அபூ சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய உள்ளத்தில், அப்போ அவங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கல, அவங்க உள்ளத்தில் அல்லாஹ் தஆலா சனுல்கி ஃபீ குலூபில் லதீன கஃபரு ருஅப் என்ற அந்த பயம், ருஅப் என்ற பயத்தை போட்டு திரும்ப வரவிடாமல் அல்லாஹ் தடுத்துட்டான். அது ரசூலுல்லாஹ் மீது ஒரு பயம் என்பது எல்லா எதிரிகளுக்கும் அல்லாஹ் தஆலா வச்சிருக்காங்கிற அந்த விஷயத்தை பார்த்தோம். இதனுடைய ஹதீஸ்ல ரசூலுல்லாஹ் எனக்கான சிறப்பு விஷயங்கள் 5 விஷயங்கள் சொன்னாங்க. அதில் எது ஒன்று, மீதி 4 விஷயங்கள் என்ன பாடத்தில் சொன்னேன், திரும்ப நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஞாபகம் வரும். 68cல பார்த்தது அல்லாஹ் தனது வாக்குறுதியை உண்மையாக்கினான். அதாவது அல்லாஹ் வந்து அவங்களுக்கு கொடுத்துருக்கூடிய வாக்குறுதியை உண்மைப்படுத்தி இருக்கிறான். அவங்களுக்கு என்ன வெற்றி தரணும்னு நல்லா வாக்களித்தானோ அந்த வெற்றியை தந்திருக்கிறான் என்று சொல்லி அல்லாஹ் வந்து என்ன சொல்றான், உங்களில் உலகத்தை ஆசைப்படுறவங்களும் இருக்கிறீங்க, மறுமை ஆசைப்படுறவங்களும் இருக்கிறீங்க. அப்போ உலக ஆசை உங்கள்கிட்ட லேசாக வந்துருச்சு. அந்த 50 பேர் அவசரப்பட்டு கீழே இறங்கி வந்து அதனுடைய பின்னடைவு தான் இது. ஆனால் அல்லாஹ் பொதுவாக என்ன வாக்களித்தாலும் அந்த வாக்குறுதியில் எந்த மீறுதலும் செய்யலை. நீங்கள் செய்த தவறின் காரணத்தினால தான் உங்களுக்கு இது வந்தது. இருந்தாலும் உலகம் அந்த அஃபல்லா வாங்கிட்டு அல்லாஹ் உங்களை மன்னிச்சிட்டான். இதை பழிப்பதற்கல்ல, இது வந்து மனிதன் என்ற ரீதியில் ஏற்பட்ட ஒரு பலகீனம், ஒரு தவறு, அல்லாஹ் அதை மன்னிச்சிட்டான் என்று அல்லாஹ் அதையும் விட்டு கொடுக்காம அதை தட்டி, ஆனால் அல்லாஹ் விட்டு கொடுக்காம பேசலாம். கடைசியாக 68Dல பார்த்தோம், நீங்கள் மேல் நோக்கி ஓடிக்கொண்டிருந்த போது, அதாவது ரசூல் எதுவுக்கும் ஃபி உஹ்ராக்கும், ஒரு இறை தூதர் யா இபாதல்லா இலைய இபாதல்லான்னு கூப்பிட்றாங்க, என் பக்கம் வாங்க என் பக்கம் வாங்கன்னு சொல்லும் போது அது உங்க காதுல கூட விழுகல. தடுமாறி அபூ சுஃபியான் அந்த பெரிய கூட்டத்தோடு வந்து திரும்ப உங்களை தாக்குதல் கொடுக்கும் பொழுது நீங்கள் தடுமாறி மேல் நோக்கி ஓட ஆரம்பிச்சிட்டீங்க. இப்படிப்பட்ட பலவீன நிலைமைக்கு நீங்கள் வரதான் செஞ்சீங்க. அதனால எப்போ இறை தூதருடைய வாக்குக்கு கட்டளைகளுக்கு நீங்கள் மாறு செய்வீங்களோ அப்போ நீங்கள் பலகீனப்பட்டுருவீங்கிற ஒரு பாடத்தளத்தில் நீங்கள் கூட தான் பார்த்தோம். அடுத்து 69வது பக்கத்தினுடைய 4 செய்திகள் 69Aல பார்த்தோம். துயரத்திற்கு பிறகு பாதுகாப்பு. ஒரு பின்னடைவு ஏற்பட்ட பிறகு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதுக்கப்புறம் மூமின்களுக்கு ஒரு வலிமையை கொடுத்தான். அந்த போர்க்களத்திலேயே அவங்களுக்கு ஒரு நுஆஸ் எனக்கூடிய ஒரு சிறு தூக்க நித்திரை ஏற்பட்டது. மாஷா அல்லாஹ். இதுக்கு இதில் வந்து இன்னும் சில அதிகமான விளக்கங்களை பார்த்தோம். கையை விட்டு நழுவி போர் வாள் கீழே விழக்கூடியதை உணர்ந்த சஹாபியினுடைய சம்பவத்தெல்லாம் நம்ம பார்த்தோம். ஆக இப்படிப்பட்ட ஒரு அமைதியும் அல்லாஹ் தஆலா கொடுத்து ஒரு நிம்மதியும் அல்லாஹ் தஆலா ஏற்படுத்தினா, எதிரிகள் உள்ளத்துல ஒரு பயத்தையும் அல்லாஹ் தஆலா ஏற்படுத்தாங்கிறத இந்த இடத்துல நம்ம பார்க்குறோம். அடுத்து 69Bல நம்ம பார்த்தது 69Aலயே முனாஃபிகீன்களுடைய சில செய்தி வந்துச்சு. யகூலுன் ஹல்லனா மினல் அம்ரி ஷையுன் மா குத்தில்னா, அதாவது ஹல்லனா மினல் அம்ரி மின் ஷை குல் இன்னல் அம்ர குல்லுஹு லில்லாஹ். அதாவது அவங்க சொன்னாங்க, எங்களுக்கு எந்த அதிகாரம் இல்லையே, எங்களுக்கு அதிகாரம் இருந்து நாங்கள் சொல்கிறது கேட்டிருந்தா உஹது போர்க்களத்துக்கு வந்திருக்க தேவையில்லை, மதினால இருந்து சண்டை போட்டிருக்கோம், இவ்வளோ பேர் இறந்துருக்க மாட்டாங்களேன்னு அவங்க சொல்கிறாங்க. ஆனால் அல்லாஹ் சொல்கிறான், எல்லா அதிகாரம் அல்லாஹ் கையில தான் இருக்குது, அல்லாஹ்வுடைய நாட்டப்படி இது நடந்திருக்கு என்று அல்லாஹ் சொன்னான். அதே மாதிரி முனாஃபிகீன்கள் சொன்னாங்க, நீங்கள் உங்கள் வீடுகளில் இருந்திருந்தால் அதாவது கொல்லப்பட்டிருக்க மாட்டீங்கன்னு முனாஃபிகீன்கள் பேசிகிட்டு இருந்தாங்கல்ல, அதுக்கு அல்லாஹ் தஆலா சொல்கிறான், சரிங்களா? அதாவது நீங்கள் உங்கள் வீட்டில், நீங்கள் இவ்வளோ சொல்கிறீங்களே, நீங்கள் உங்கள் வீட்டில் இருந்திருந்தாலும் அல்லாஹ் மௌத்து எழுதியிருந்தாலும் உங்களுடைய படுக்கைக்கு அல்லாஹ்வுடைய மௌத்து வந்திருக்கும். அதனால் வீடுகளில் இருந்திருந்தால் இறந்திருக்க மாட்டோம், போர்க்களத்துக்கு வந்தனால தான் இறந்தது என்பது அபத்தமான பேச்சு, அல்லாஹ்வுடைய விதியை மீறிய பேச்சு அல்லாஹ் தஆலா கண்டிச்சான். 69Cல பார்த்தோம், ஷைத்தான் சருக செய்ததெல்லாம். அப்போ ஷைத்தான் சருக செய்ததெல்லாம் நீங்கள் செய்த சில தவறின் காரணத்தினால தான் ஷைத்தான் சருக செஞ்சு அந்த 50 பேர் இறங்கிட்டாங்க. அதே மாதிரி போர்க்களத்துலையும் கொஞ்சம் தடம் புரண்டு வந்து மக்கள் ஓடக்கூடிய நிலைமைக்கு ஆளானாங்க என்று அல்லாஹ் தஆலா சொல்லி உறுதியாக ஈமான்லையும் ரசூலுல்லாஹ்வுடைய சொற்களை கேட்கக்கூடிய விஷயத்தில் உறுதியாக இருக்குங்கிறத அல்லாஹ் தஆலா திரும்ப இந்த இடத்துல சொன்னான். 69D கடைசியை பார்த்தது, நீங்கள் காஃபிர்களை போன்றாக்கி விடாதீர்கள். ஏன் அவங்க சொன்னாங்க, தங்களோட சகோதரர்களை பார்த்து சொன்னாங்க, போர்க்களத்துக்கு போகாமல் இருந்திருந்தா அல்லது பிரயாணத்தில் வெளியூருக்கு போகாமல் இருந்திருந்தா, ஊரில் இருந்திருந்தா, வீட்டில் இருந்திருந்தா அவங்க இறந்திருக்க மாட்டாங்க என்று சொல்லி அவங்க வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி நீங்கள் பேசிடாதீங்க. அதனால அல்லாஹ் விதியின்படி நடந்தது. அதே மாதிரி அல்லாஹ்வுடைய பாதையில் கொல்லப்பட்டதின் காரணத்தினால அல்லாஹ்வுடைய மக்ஃபிரத்தும் ரஹ்மத்தும் கிடைக்குது. இதை விட பெரிய பாக்கியம் என்ன வேணாலும் கொல்லப்பட்டதை இழப்புன்னு நினைக்காதீருங்க என்று அல்லாஹ் தஆலா இங்கே வந்து காஃபிர்களை போன்று முனாஃபிக்கின்களை போய் நீங்கள் என்னைக்கு நினைச்சிடாதீங்க, பேசிடாதீங்க. அல்லாஹ்வுடைய பாதையில் கொல்லப்பட்டது சிறந்ததுன்னு அல்லாஹ் தஆலா சொல்கிறான். கடைசியாக 70வது பக்கம் நம்ம கடைசியாக பார்த்தது அதனுடைய 4 செய்திகள். 70A, உம்முடைய மென்மையான குணம் அல்லாஹ்வினுடைய அருள் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கேரக்டர், அவங்களுடைய குணம் என்பது மென்மையானதாக, மிருதுவானதாக, அரவைப்பானதாக இருந்தது. அதனால தான் எல்லாரும் உங்களை அண்டி இருக்கிறாங்க, உங்களை நெருங்கி இருக்கிறாங்க. நீங்கள் மட்டும் கடுகடுப்பானவராக இருந்திருந்தா உங்களை விட்டு ஓடி இருப்பாங்க. அதனால அவங்களுக்காக பாவ மன்னிப்பு கேளுங்கன்னு சொல்லி வஷாவிர்ஹும் ஃபில் அம்ர், எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் அவங்களோட மஷூரா செய்து செய்யுங்க. அல்லாஹ் தஆலா ஒரு முக்கியமான ஒரு ஆலோசனை, ஒரு அறிவுரையை ரசூலுல்லாஹ் சொன்னால் அந்த அடிப்படையில் ரசூலுல்லாஹ் பல சந்தர்ப்பங்களில் நிறைய சஹாபாக்கிட்ட ஆலோசனை செஞ்சிருக்காங்க. குறிப்பாக அபூபக்கர் உமர் ரலியல்லாஹு கிட்ட நிறைய ஆலோசனை செய்வாங்கன்னு நம்ம பார்த்தோம். 70Bல பார்த்தோம், அல்லாஹ்வின் உதவியை மிகைப்போர் யார்? அதாவது அல்லாஹ்வுடைய உதவியும் கிடைத்தது, அதே போன்று ஒரு சில பாதிப்பும் கிடைத்தது. ஆனால் அல்லாஹ் உதவி செய்யணும்னு நினைச்சா யாருனால தடுக்க முடியும்? அப்போ அல்லாஹ் மீறி எதுவும் நடக்கல. என்ன நடந்தாலும் மூமின்கள் அல்லாஹ் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும் என்பதை 70Bல நம்ம பார்த்தோம். 70Cல படிச்சது மோசடி நபியினுடைய குணம் அல்ல. அதாவது முனாஃபிக்கன்கள் என்ன சொன்னாங்க, ஒரு போர்வை காணா போனதுக்கப்புறம் இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் அந்த போர்வை எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சில பேர் என்ன செஞ்சாங்க, சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ அல்லாஹ் தஆலா இறக்குனா, வமா கான லிநபியின் ஐ யகுல், மோசடி செய்வது எந்த நபிக்கும் ஆகுமானதல்ல, அது அவங்களுக்கு தகுந்ததல்ல. இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த மோசடியும் செய்யலைன்னு சொல்லி அல்லாஹ்வுடைய கோபம் இப்படி பேசினவங்களுக்கு இருக்கு, அவங்க நரகவாதிகள் என்று அல்லாஹ் தஆலா சொன்னான்.
ஹைர். அடுத்து 70D கடைசியாக நம்ம படித்தது இறை நம்பிக்கையாளர்கள் மீது அல்லாஹ்வுடைய அருள். லகத் மன்னல்லாஹு அலல் முஃமினீன, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர்களிடமிருந்தே தேர்வு செய்து அனுப்பி அவர்களை பரிசுத்தப்படுத்துவதற்காக, அவர்களுக்கு குர்ஆன் வசனங்களை ஓதி காட்டுவதற்காக, குர்ஆனுடைய விளக்கங்களை எடுத்து சொல்வதற்காக அல்லாஹ் அனுப்பியிருக்கானே, இது மூமின்களுக்கு அல்லாஹ் தஆலா செய்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பாக்கியம் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி, என்ன ஒரு முசீபத் ஏற்பட்டாலும் இதே போன்ற ஒரு உங்களுக்கு எந்த முசீபத் ஏற்பட்டாலும் இது மாதிரியான முசீபத் இதற்கு முன்பும் உங்களுக்கு ஏற்பட்டிருக்குது, இது எப்படி வந்தது அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்குறீங்க. நீங்கள் சொல்லுங்கள், இது உங்களால் வந்தது தான், எந்த ஒரு முசீபத்தும் நம்ம செஞ்ச தவறு நம்மளுடைய குறையின் காரணத்தினால தான் வந்ததுன்னு சொல்லுங்கள். இதுதான் பக்குவமானது. மற்றபடி அல்லாஹ் தண்டிச்சிட்டானே, அல்லாஹ் உதவி செய்ய விட்டுட்டானே, அல்லாஹ் அப்படி பண்ணிட்டானேன்னு சொல்லாதீங்க, நம்ம செஞ்ச தவறுனால வந்துச்சுன்னு சொல்லுங்கன்னு சொல்லி உஹதையும் முன் வச்சு பொதுவாகவே என்ன ஒரு பின்னடைவு ஏற்பட்டாலும் அதில் நம்மை நாம் தான் நிந்தித்துக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு செய்தியோடு 70வது பக்கம் நிறைவடைந்தது. அல்ஹம்துலில்லாஹ். இதுதான் இந்த 10 பக்கத்தினுடைய 40 பாயிண்டர்ஸ். இதில் எதுவும் நம்மளுக்கு முழுமையான நினைவுக்கு வரல, சிந்தனைக்கு வரல, அல்லது விடுபட்டதாக இருக்குது, அல்லது பார்க்கலன்னா நிச்சயமாக நீங்கள் முழுமையான அந்த வீடியோ பார்த்து அதை தொடர்பு பண்ணிக்கிறீங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த 10 பக்கத்தை நல்லா மனசில் பதிவு வைப்பதற்கு அருள் புரிவானாக. அடுத்த பக்கத்தினுடைய தஃசீரில் இன்ஷா அல்லாஹ் நம்ம சந்திப்போம். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த, அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.